இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பூங்காவில் உலா வந்த கருப்பு உருவம், இது எப்படி வெளியே வந்துச்சு? அஞ்சி நடுங்கும் நீலகிரி மக்கள். மரண பீதியில் மலைகளின் அரசி. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படுவது நீலகிரி மாவட்டம். இங்கு அறுபத்தி ஐந்து சதவிகிதம் வனப்பகுதிகளே இருக்கின்றன. இதனால் யானை, காட்டு எருமை, கரடி, மான், புலி, சிறுத்தை, காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகள் அதிகளவில் இப்பகுதிகளில் வசித்து வருகின்றன. சமீப காலமாக வனவிலங்குகள் வனத்தை விட்டு உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்கு வரத் தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் கருஞ்சிறுத்தை ஒன்று உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உலா வந்துள்ளது. இந்த காட்சியானது அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்பொழுது அந்த சிசிடிவி காட்சியானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் பூங்கா ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். உடனடியாக வனத்துறையினர் கருஞ்சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மற்றும் பூங்கா ஊழியர்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரடி, சிறுத்தை, யானை போன்ற காட்டு விலங்குகள் அடிக்கடி தேயிலை தோட்டங்களுக்கும் விவசாய நிலங்களுக்குள்ளும் புகுந்து விடுபவை. உணவு தேடி மக்களின் வாழ்விடங்களுக்குள்ளும் நுழைந்து விடக்கூடியவை. அவ்வளவு ஏன், அவ்வப்போது புலிகள் கூட குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்து விடுகின்றன. ஆனால் கருஞ்சிறுத்தையை அவ்வளவு எளிதில் காட்டுக்குள்ளேயே கூட பார்க்க முடியாது என சொல்லப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கருஞ்சிறுத்தை எப்போதாவது தான் கண்ணில் படும். மற்ற விலங்குகளைப் போல ஊருக்குள் வந்துவிடாத அதிசய உயிரினம் என்றும் இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். ஆனால் சமீப காலமாக கருஞ்சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது என்கின்றனர் நீலகிரி வாசிகள். கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு கணுவாய் பகுதியில் உள்ள வனத்திலிருந்து வெளியேறிய கருஞ்சிறுத்தை அங்கிருந்த ஆடுகளை வேட்டையாடியது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த வனத்துறையினர் சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.